பர்கூர் இனமாடு வாங்குறதுக்கு வந்திருக்கிறோம்.
அந்த நிறைவேறினால வந்து கெடா பொங்கல் வச்சுட்டு இருக்கிறாங்க.
எங்க ஊர்ல மாட்டு சந்தை, குதிரை சந்தை தான் சிறப்பு.
நாங்க கேரளாந்து வர்றோங்க. இந்த உற்சவத்துக்கு வேண்டியே வர்றோங்க.
சரிங்க.
அன்னதானம் பாத்தீங்கன்னா கறி விருந்தாண்டங்க.
கறி விருந்துல அன்னதானம்
5000 பேருக்கு சாப்பிடுற மாதிரி.
5000 பேருக்கு.
ஆமாங்க.
பாருங்க தோழர்களே, சாப்பாடு.
போன வருஷம் சிக்கன் பிரியாணி போட்டு பாக்க மரத்திட்ட கூட இந்த வருஷம் இலை போட்டு எல்லாத்துக்கும் டேபிள் சேர் போட்டு பரிமாறும்.
பார்த்துட்டு மாட்டு சந்தை வரைக்கும் பார்த்துட்டு சாயந்தரம் இருட்டானதுக்கு தான் வீட்டுக்கு போவோம்.
இங்க வந்து ஈ வராது, எறும்பு வராது, எத்தனை கடாய் வெட்டினாலும்.
அப்படியா?
அப்படி ஒரு சக்தி இருக்குது இந்த வனத்துல.
10 ரூபா தானம்மா. என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. காசு மாதிரியே சாக்லேட் பாருங்க தோழர்களே.
இது பார்த்தீங்களாண்ணா 150 கிலோ மட்டன் மட்டுங்க.
இது எவ்வளோங்க செலவாகும் அப்ராக்சிமேட்டா?
அப்ராக்சிமேட்டா ஒரு 3 லேக் வருங்க.
10 ரூபா.
காமாட்சி அம்மன், பெருமாசாமி, குருநாசாமி 3 பேரும் புதன்கிழமை காலையில் 9 மணிக்கு புறப்பட்டு மதியம் 1 மணிக்கு இங்கே வனத்துக்கு வந்து சேரும்.
குடும்பத்தோட வந்திருக்கீங்க. எப்படி நோம்பு எப்படி இருக்குது?
ஜாலியா இருக்கு. எல்லாம் எவ்வளோ பிஸியான வேர்ல்ட்ல ஓடிக்கிட்டே இருப்போம். எந்த ஜாபுக்கு போனாலும் இன்னைக்கு ஒரு நாள் இங்க வந்தா எல்லாரும் ஈக்குவலா தான் இருக்கும்.
வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் விஜய். இன்னைக்கு நம்ம Gurunadhasamy தேர் திருவிழாவில் புதன்கிழமை வனத்து பூஜையில் கலந்துட்டு இருக்கிறோம். பல ஊர்களில் இருந்தும் மக்கள் வந்து ஆடு கோழி எல்லாம் கொண்டு வந்து பொங்கல் வச்சு இங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் பேட்டி எடுத்திருக்கோம். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு வந்து தேர் வந்து வந்திருக்கு, 2 தேர் வந்திருக்கு. அந்த தேரை பற்றின விவரங்களும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கிறோம்.
தோழர்களே, நீங்க ரொம்ப நாள் எதிர்பார்த்து கொண்டே இருந்தா பஞ்சு மிட்டாய்.
கூட்டம் பாருங்க தோழர்களே, சாமி பார்க்கறதுக்கு பாருங்க தோழர்களே, எவ்வளோ க்ரௌடுன்னு. ஆனால் போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது க்ரௌடு கொஞ்சம் கம்மி தான். சாமி பார்த்தாச்சு, தோழர் தான் இன்னும் சாமி பார்க்கல. ஜலண்டாபுரத்துலேருந்து வரீங்க.
திருவிழா வந்து வருஷம் வருஷம் சிறப்பாக கொண்டாடுவாங்க.
சரிங்க.
சக்தி வாய்ந்த சாமி, எது வேணாலும் நிறைவேறுங்க. அந்த நிறைவேறினால வந்து கெடா பொங்கல் வச்சுட்டு இருக்கிறாங்க.
நாங்கள் ஆத்தூருங்க சார். ஆத்தூர் பெத்தாம்பாளையம் மாவட்டம் ஆரியபாளையம். பர்கூர் இன மாடு வாங்குறதுக்கு வந்துருக்குறோம். இந்த வருஷம் வாங்கிட்டேன், ஒரு மாடு வாங்கிட்டேன், இன்னொரு மாடு வாங்கணும்.
எவ்வளோ மாடு வாங்கினீங்களா? எவ்வளோ வாங்கினீங்க?
ஒரு மாடு வந்து 22,000 சார். இன்னொரு காலம் ஒத்த ஜோடி பார்த்து பிடிக்கணும். தேடி பார்த்து ஜோடி போட்டால் ஜோடி நல்லா இருக்கும் சார். நல்லா மேட்சம்னா நல்லா அடுத்த வருஷம் நல்ல ஒரு லக்கா ஒரு அமௌண்ட் கிடைக்கும் சார்.
சரி சார்.
அமௌண்ட் கிடைக்கும், விவசாயத்துக்கு நல்லா இருக்கும் சார்.
சரிங்க.
நாங்கள் இங்கே தோட்டுப்பாளையத்துலேருந்து வரோங்க.
தோட்டுப்பாளையத்துலேருந்து வரீங்க.
48 வருஷமா வந்துட்டு வேண்டுனா நிறைவேறுது.
வேண்டுனா நிறைவேறும்.
சின்ன வயசுல இருந்தே வந்துட்டு தூரி ஆடுவோம்.
தூரி ஆடுவீங்க. இப்போ ஆடுறீங்களா? அந்த வயசுல?
சின்ன இப்பெல்லாம் ஆடுறது இல்ல.
வயசுல இப்பெல்லாம் ஆடுறது இல்லைங்க.
எங்க ஊர்ல மாட்டு சந்தை, குதிரை சந்தை தான் சிறப்பு.
சிறப்பு.
பாருங்க தோழர்களே, அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க. கால் கிலோ 60. அது இதுங்க 100 ரூபா. இது சொல்லுங்க.
நாங்க மேட்டுப்பாளையம். ரொம்ப நம்பிக்கை எங்களுக்கு குருநாதர் மேல.
சரிங்க.
வருஷம் வருஷம் நாங்க இந்த கோயிலுக்கு வேண்டுனது நடக்கும், வேண்டுனது நடக்கும்.
சரி சரிங்க.
வருவோம். என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். நாங்க கேரளாலேருந்து வர்றோங்க. இந்த உற்சவத்துக்கு வேண்டியே வர்றோங்க.
சரிங்க. சரி.
ஏன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. எங்க குலதெய்வம்.
உங்களுக்கு குலதெய்வம் கேரளானா நீங்க அங்கே போய் செட்டில் ஆயிட்டீங்களா?
எங்க குலதெய்வம் கேரளா கண்ணனூர்ல இருக்கிறோம் நாங்க.
அப்படிங்களா? ஓகே.
இல்லை நாங்க.
காமாட்சி அம்மன், பெருமாசாமி, Gurunadhasamy 3 பேரும் புதன்கிழமை காலையில் 9 மணிக்கு புறப்பட்டு மதியம் 1 மணிக்கு இங்கே வனத்துக்கு வந்து சேரும். கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லா மக்களும் இங்கே வருவாங்க. வேண்டுதல் நல்லா நிறைவேறும். அதனால பக்தர்கள் கூட்டம் அதிகமாயிட்டே தான் இருக்கும். வந்து வேண்டுதல் வச்சா அடுத்த வருஷத்துக்குள்ள நிறைவேறிடும்.
பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன், பெருமாள், குருநாதன் சுவாமி அம்மன். குருநாதங்கிறா குருங்கிறது சிவன், குருநாதனுங்கிறது முருகர். அந்த ரெண்டு உருவங்களை தான் குருநாத சாமி, காமாட்சி அம்மன், பெருமாள், மாயவர்கள் பெருமாள். அதில் ஆதி காலத்திலேருந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வந்து எல்லா போதர் சமுதாயங்களும் எடுத்துட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தாத்தா முப்பாத்தங்காலத்திலேருந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. நாங்கள் அந்த வந்து 2, 3, 5 தலைமுறை நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். எங்கள் அப்பா, எங்கள் முப்பாட்டை, இப்போ நாங்கள் பேரமாலும் எடுத்துட்டு இருக்கிறோம். இன்னும் எடுப்போம்.
குருநாதர் வந்துட்டார் பாருங்க. 90களின் பிள்ளைகளுக்காக ஒரு பாக்கெட் 10 ரூபா தானம்மா. என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ரப்பர் மிட்டாய், அந்த காலத்துல லப்பர் மிட்டாய்.
லப்பர் மிட்டாய் பாருங்க. பாத்தீங்களா தோழர்? ஆரஞ்சு மிட்டாய், இழந்த ஜாமு, இழந்தையில தான் நிறைய வச்சிருக்காங்க.
ஆமாம், இலந்த பொடி.
பொடி பாருங்க, டாடி பாருங்க,
இது மிட்டாடி மிட்டாய் இங்கே இருக்குங்க. இது மாத்திரை மிட்டாய்.
இது பட்டர்ஃப்ளை பாருங்க.
ஆமாம், ரோஸ்.
ரோஸ் மிட்டாய்.
ஆமாம்,
ஓ, ரோஸ் மாதிரியே இருக்கு பாருங்க.
ரோஸ் மிட்டாய்.
மேங்கோ ஜூஸ் பாருங்க தோழர்களே.
கட் பண்ணீங்கன்னா அப்படியே சாப்பிடலாம்.
கட் பண்ணி அப்படியே குடிச்சுக்கலாம்.
மாஸ்மலோ.
மாஸ்மலோ. இது பாருங்க.
பால்கோவா.
பால்கோவா.
ஆமாம்.
இது பாருங்க, இதுதான் நம்ம சின்ன வயசுல அதிகமாக சாப்பிட்டது. இது எடக்கல் மிட்டாய்.
எடக்கல் மிட்டாய்.
சூப்பராக இருக்குங்க. இது ஒரு கடலை மிட்டாய். ஜாமு, சுக்கு மிட்டாய் நல்லா இருக்கும்.
இரும்பலுக்கெல்லாம் நல்லது,
ஜெம்ஸ், அந்த காலத்து ஜெம்ஸ். ஒரு ரூபாய், ஒரு ரூபாய் தானுங்க.
இல்லைங்க,
50 காசு. 50 காசு அந்த காலத்துல. இப்போ 50 காசு தான்.
பாருங்க, இப்போ காசு
காசு மாதிரியே சாக்லேட் பாருங்க தோழர்களே. பால் மிட்டாய், சுத்துறது சக்கரம், ஆரஞ்சு மிட்டாய் பாருங்க.
இது
ஹார்லிக்ஸ், ஹார்லிக்ஸ் மாதிரி.
இது ஒன்று வச்சுட்டானா எந்த வியாபாரம் பண்ணாலும் சுறுசுறுப்பா
சுறுசுறுப்பா இருக்கும் இல்லைங்களா? சோம்பு மிட்டாய் பாருங்க தோழர்களே. இழந்த பாருங்க, இழந்த வடை. புளிப்பு மிட்டாய் பாருங்க தோழர்களே. ஐஸ், ஐஸ் மிட்டாய் ஸ்ப்ரே மாதிரி.
பார்த்தீங்களான்னா இவங்க வந்து சென்னையிலேருந்து வந்திருக்கிறாங்க, ஒரே ஃபேமிலிங்க.
அப்படிங்களா?
அவங்க பார்த்தீங்களான்னா இன்னைக்கு காலையில் ஒரு 10 மணிலிருந்து மக்களுக்கு வந்து அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
சரிங்க. சரிங்க.
அன்னதானம் பார்த்தீங்கன்னா கறி விருந்தாண்டங்க.
கறி விருந்துல அன்னதானம்.
கறி விருந்துங்க. கறி விருந்து பார்த்தீங்கன்னா மட்டன் தனியாக, எலும்பு குழம்பு தனியாக.
அப்படிங்களா?
ஆமாங்க. ரசம், தக்காளி ரசம், இதெல்லாம் வச்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ரசம், சரி,
இவங்க வருஷம் வருஷம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
வருஷம் வருஷமே செய்யறாங்க இந்த ஃபேமிலி.
வருஷம் வருஷம் ஆமா, இதே ஃபேமிலி தனிப்பட்ட முறையில இவங்க ஃபேமிலி மட்டும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு 5000 பேருக்கு சாப்பிடுற மாதிரி ஆமாங்க.
5000 பேருக்கு.
காலையில இருந்து நாங்க கொடுத்துட்டு இருக்கிறோம். இன்னும் வந்து சாப்பாடு எல்லாருக்கும் வந்து வேணுங்கிற அளவுக்கு சாப்பிட்டுக்கலாம்.
சாப்பிட்டுக்கலாம்.
குமார், இது பாத்தீங்களான்னா 150 கிலோ மட்டன் மட்டுங்க.
150 கிலோ மட்டன்
மட்டுங்க. எல்லாரும் வந்து மனசார சாப்பிட்டு ஆமாங்க.
மனசார சாப்பிடணும்னு சொல்லிட்டு. பாருங்க. உங்க பேருங்கண்ணா?
சந்தோஷ்குமார்.
சந்தோஷ்குமார்.
பவானி. நாங்க எங்களுக்கு எஸ்கே கேட்டரிங்னா பவானி.
பவானிங்களா?
நாங்கள் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி அண்ணா நானு எல்லாமே சேர்ந்து தான் பண்ணிட்டு இருக்கோம்.
சாப்பாடு போட்டு தம்மு வச்சிருக்காங்க பாருங்க. தீர தீர செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. எத்தனை பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாத்தீங்களா?
வணக்கம் சார், என் பேர் ராஜேந்திரன்.
சரிங்க.
நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேங்க.
சென்னையிலேருந்து வந்திருக்கீங்க.
15 வருஷமா வாட்டர் சப்ளை பண்ணிட்டு இருக்கேங்க.
சரிங்க.
இந்த வருஷம் இது 4வது வருஷம் இந்த மட்டன் பிரியாணி கொடுத்துட்டு இருந்தேன், சிக்கன் பிரியாணி.
சரிங்க.
இப்போ சரி மட்டன் வச்சு ஒரு 5000 பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணிட்டு நடத்திட்டு இருக்குங்க.
ஃபுல்லாக அன்னதானம் மாதிரி இது எவ்வளோங்க செலவாகும் அப்ராக்சிமேட்டா?
அப்ராக்சிமேட்டா ஒரு 3 லேக் வருங்க.
10 ரூபா, 10 லட்சம் ஆயிரும் இல்லைங்களா?
வருஷம் ஒரு 3 லட்ச ரூபா வந்து.
எங்கள் பையனுக்கு ஃபஸ்ட்டு மொட்டை அடிச்சு ஃபஸ்ட்டு இது காது குத்துனுங்க இப்போ எல்லாரும் இந்த மாதிரி வந்து நின்று கறி சாப்பாடு சாப்பிட்றத வேடிக்கை பார்த்துட்டு போவாங்க.
இந்த கோயிலில்.
அதனால எங்களுக்கு இப்படி ஒன்று செய்யணும்னு ஒரு தாட்டு.
சரிங்க.
அதனால 30 வருஷமா செஞ்சுட்டு
30 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க சாப்பாடு.
போன வருஷம் சிக்கன் பிரியாணி போட்டு பாக்க மாட்டேன் கூட இந்த வருஷம் இலை போட்டு எல்லாத்துக்கும் டேபிள் சேர் போட்டு பரிமாறும்.
போகணுமா? இப்போ நீங்கள் வருஷம் வருஷம் ஃபேமிலியோட வந்துடுங்களா? இப்போ கெடாய்ங்களா அது கோழிங்களா?
கெடாய்ங்க.
பாருங்க, மொத்த ஃபேமிலியும் அசம்பிள் ஆயிருக்காங்க.
வருஷம் வருவோம்.
சரிங்கம்மா.
கோயில்.
உங்களுக்கு குலதெய்வம் கோயில். ஓ சரி சரி. இந்த பாப்பாவுக்கு தான் மொட்டை அடிச்சு காது குத்திருக்காங்க.
காது குத்தி இருக்கிறோம்.
இந்த கெடா வெட்டிட்டாங்க பாருங்க. பாட்டிமா முத கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. குழந்தைங்க, பெண்கள், இங்க பாட்டிமா, அக்காக்கள், பாருங்க தோழர்கள்லாம் பாருங்க எவ்வளவு கலகலகலன்னு. பாத்தீங்களா, வனத்துல பொங்கல் நடந்துட்டு இருக்குது. அப்படியே பொங்கல் வச்சு கோழி அறுத்து இங்கேயே சமைச்சு பாத்தீங்களா, வீட்டில் சமைக்கிற மாதிரி தோழர் இங்கேயே வெட்டிட்டு இருக்காரு பாருங்க. வெட்டி அப்படியே சமைச்சு அப்படியே சாப்பிட்றான். பொங்கல், கறி குழம்பு இங்கே பார்த்தீங்களா, சத்தியில இருந்து சத்தியமங்கலம். சரி சரிங்க. இங்கே பாருங்க தோழர், ஃபேமிலியோட வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாருங்க தோழர்களே, பொங்கல் வைக்கிறாங்க. எங்க இருந்து வரீங்க?
ஜெயகண்டாபுரத்துல இருந்து வரோம்.
கெடாயா கோழியா?
கோழி.
கோழி. கோழி போய் எப்படி இத்தனை பேருக்கு பார்த்தோம்? இதெல்லாம் நம்ம ஃபேமிலி தானே? ஒரு கோழி தானா?
இல்ல, ரெண்டு கோழி.
ரெண்டு கோழி. ஓகே ஓகே. எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
13 பேர் வந்துருக்கோம்.
13 பேர் இந்த ஆட்டோல தான் வந்திருக்கீங்க. வருஷம் வருஷம் வருவீங்களா?
வருவோம்.
பாத்தீங்களா தோழர்களே, போகணும்.
ஊருக்கு இப்ப போகணும்.
இப்போ போறீங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு போகணும்.
போகணும்.
பாருங்க, கோழி பிடிச்சிட்டு வராங்க. இன்னும் பொங்கல் வைக்கல போல தோழர்களே. எல்லாம் பொங்கல் வச்சு ஃபேமிலியோட வந்து இங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஓகே, குடும்பத்தோட வந்திருக்கீங்க. எப்படி நோம்பு எப்படி இருக்குது?
ஜாலியா இருக்கு.
சாப்பிட்டுட்டு சமைச்சு குதிரை சந்தையை போய் பார்த்துட்டு காட்டு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு மாட்டு சந்தை வரைக்கும் பார்த்துட்டு சாயந்தரம் இருட்டான தான் வீட்டுக்கு போவோம்.
சாயந்தரம் நைட்டு தான் போவீங்க?
தான் போவோங்க.
சரிங்க.
30 வருஷமா வந்துட்டு திருவிழா வந்து இங்க என்னன்னா பெஸ்ட்டுன்னா இங்க வந்து எல்லாம் கடாய் வெட்டி சாப்பிடுவாங்க.
30 வருஷமா வந்துட்டு இருக்கீங்க.
இங்க வந்து ஈ வராது, எறும்பு வராது, எத்தனை கடாய் வெட்டினாலும்.
அப்படியா?
அப்படி ஒரு சக்தி இருக்குது இந்த வனத்துல. ஆடி மாசம் இங்க கொண்டாடுறது வழக்கம். நான் வந்து குழந்தையில இருந்து வந்துட்டு இருக்கிறேன். சின்ன வயசுல இருந்து 3 நாள் பள்ளிக்கூடத்துக்கு லீவ் போடுவேன்.
லீவ் போட்டு
3 நாள் ஒண்ணு கோட்டையூர் நம்பி ஒண்ணு, குருநாசாமி கோயில் ஒண்ணு, கர்நாடகாவில் இருக்கிற செங்கப்பாடி கோயில் ஒண்ணு.
செங்கப்பாடி.
3 நாள் நான் வருஷத்துல 3 நாள் லீவ் போட்டுருவேன்.
சரி,
ஒரு நாள் லீவ் போட்டு வந்தாச்சு என்ஜாய் பண்றதுக்கு.
என்ஜாய் பண்றது என்ஜாய் பண்ணீங்களா?
வந்து ஜவு மிட்டாய் சாப்பிட்டேன் இன்னைக்கு.
அப்படியா?
பம்பாய் மிட்டாயா?
பம்பாய் மிட்டாய்.
ஆமா, அது ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டேன். அது என்ன ரேட் ஆனாலும் பரவாயில்லன்னு சாப்பிட்டாச்சு வாங்கி.
சாப்பிட்டாச்சு. சூப்பருங்க.
எல்லாம் எவ்வளோ பிஸியான வேர்ல்ட்ல ஓடிக்கிட்டே இருப்போம். எந்த ஜாபுக்கு போனாலும் இன்னைக்கு ஒரு நாள் இங்க வந்தா எல்லாரும் ஈக்குவலா தான் இருக்கணும். இங்கதான் கீழே தான் அடுப்புல தான் சமைக்கணும், எல்லாம் ஒன்னா தான் சாப்பிடணும். டைனிங் டேபிள் கிடையாது, வேற எந்த ஆடம்பர பொருளுக்கும் இங்க இடம் இல்லை. எல்லாரும் ஒன்னா வந்து சந்தோஷமா சாப்பிட்டுட்டு சுத்தி பார்த்துட்டு ஒற்றுமையா போலாம் வீட்டுக்கு.
நீங்க எங்க இருந்து வரீங்கண்ணா?
நான் வந்து சேலம் பக்கத்தில் ஆத்தூர், ஏத்தாப்பூர் முருகன் சிலை இருக்குல்ல?
ஆமாங்க.
அந்த சிலைக்கு பக்கத்தில் இருக்கிறோம் நாங்கள் குடி.
ஓகே ஓகே.
இந்த மத மத சரித்திரம் பிறந்து வளர்ந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்ததில்லை. போன சந்தோஷம் வந்தேன். புறம்பாண்டமாக சாமி தரிசனம் கிடைச்சது. பரவாயில்ல, ஆத்தா சூப்பராக. எனக்கு
நாங்களும் அதே ஒரு தான் வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கோம்.
ஃபேமிலியோட வரீங்களா, ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்?
ஃபேமிலியோட வருவோம்.
ஃபேமிலியோட வந்துருக்கீங்களா?
ஆனால் இந்த வருஷம் எங்களுக்கு சாமி நல்லா தரிசனம் பரவாயில்லைங்க.
வந்தோம். இப்போதான் கொஞ்சம் மழை பெய்யுதுன்னு சொன்னாங்க, அதனால கொஞ்சம் லேட் ஆகி போச்சு வரதுக்கு.
இது வந்து உங்களுக்கு எப்படி குலதெய்வமா இல்லை நீங்கள் வந்து?
இல்லை இல்லை, நாங்கள் இப்போ இல்லை, நாங்கள் 30 வருஷமா வந்துட்டே இருக்கோம்.
ஜலகண்டாபுரம்.
ஜலகண்டாபுரத்துல வரீங்க. குடும்பத்தோட வந்துருக்கீங்களா? எங்க குடும்பம்? உங்க குடும்பம் எங்க?
பாத்தீங்களா பாப்பாவோட குடும்பம் பாருங்க. ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க எல்லாரும். பாருங்க தோழர்களே, ரெண்டுமே சூப்பருங்கய்யா.
கிடாய் கோழி முட்டை அனைத்துமே
அனைத்துமே நல்லா சமைச்சு சாப்பிட்டாச்சு. சூப்பருங்க. பாத்தீங்களா ஃபேமிலியோட வந்து அழகா சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாத்தீங்களா? ஜனடாபுரத்துல இருந்து வரீங்க. எத்தனை வருஷமா இந்த திருவிழாவுக்கு வரீங்க?
நாங்க ஒரு 7-8 வருஷமா வரோம். குடும்பத்துல 3 வீட்டு குடும்பம் வந்திருக்கிறோம்.
3 வீட்டு குடும்பம் வந்திருக்கீங்க.
50 இருக்கும்.
பரவாயில்ல. சரி தோழர்களே, இந்த வீடியோ முழுசா பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா இந்த வனத்துல ஆடி 18 முடிஞ்சு அடுத்த புதன்கிழமை வருஷ வருஷம் நடக்குதுங்க. பொங்கல் விழா பார்த்தீங்கன்னா குலதெய்வம் சார்ந்த மக்கள் மட்டும் இல்லாம எல்லா மக்களுமே தமிழ்நாட்டை சேர்ந்த அத்தனை ஊர்களில் இருந்தும் இங்கிருந்து வெளியே போய் கேரளாலேருந்து கூட சில பேர் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து பேட்டி கொடுத்துருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி உங்களுக்கும் வந்து இந்த திருவிழாவில் பங்கெடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்களும் அடுத்த வருஷம் வாங்க, குடும்பத்தோடு வந்து பொங்கல் வச்சு சமைச்சு சாப்பிட்டு போங்க, என்ஜாய் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ள மாட்டு சந்தை, குதிரை சந்தை பற்றி எல்லாம் நிறைய கவர் பண்ணி போட்டிருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.